அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு சிறு கதை. ஒரு திருமணமாகாத ஒரு பெண், வயதான பெண், தன்னுடைய துணைக்காக ஒரு கிளியை வளர்க்கிறாள். அந்த கிளிக்கு அனைத்தும் பேச சொல்லிக் கொடுக்கிறாள். அவள் பக்தியில் இருப்பதால பக்தி பாடல்கள், பொன்மொழிகள், ஒரு நேர்மறையான செய்திகளை எல்லாம் சொல்கிறாள். அதை கேட்டு அந்த கிளி சொல்லும் பொழுது இனிமையாக இருக்குமே என்பதற்காக. ஆனால் அந்த கிளி கொச்சையான சொற்களையே பேசுகிறது. வீட்டிற்கு ஏறானும் யாராவது வந்தா கூட கொச்சையா பேசுறது, அபசகுணங்களா பேசுறது, இந்த மாதிரியான எதிர்மறையான சொற்களும் செயல்களும் அந்த கிளியிடம் அதிகமாக இருக்கிறது. இந்த அம்மாவுக்கு அது பிடிக்கல. ஆனாலும் அந்த கிளியோ கிளி மீது ஒரு அதீதமான இணக்கமான ஒரு அன்பு. அந்த கிளியை வெளியே விடவும் முடியல. அதை எப்படியாவது மாற்றணும் அப்படின்றப்போ பக்கத்து வீட்டில் உள்ளவங்களோட பேச்சு கேட்டுட்டு ஒரு பெரிய சுவாமியார் இருக்கார், அவர் வந்து மனிதர்களையே மாத்திடுறாரு, இது சாதாரண கிளி தானே, நீ போய் பாரு அப்படின்னு சொன்னதும் அந்த நபரிடம் போய் பார்க்குறாங்க. அந்த நபரும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ பேர் வாங்கி வச்சிருக்காரு, காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக என்கிட்ட ஒரு கிளி இருக்கு, அந்த கிளி முழுமையாக பக்தி மட்டுமே செய்யும், அதிகமான பக்தி பாடல்கள் அந்த கிளிக்கு தெரியும். அந்த கிளியோட இந்த கிளியை கொஞ்ச நாள் பழக விட்டோம் அப்படின்னா அந்த கிளி இந்த கிளியை மாத்திடும் அப்படின்னு சொல்லி அந்த கூண்டில் அவருடைய சொந்த கிளியை கொண்டு போய் விடுறார். இதுல ஒன்று வந்து ஆண் கிளி, ஒன்று பெண் கிளி. அந்த அம்மாவிடம் இருந்தது ஆண் கிளி, இந்த சுவாமிஜியிடம் இருந்தது பெண் கிளி. அந்த பெண் கிளியானது பக்தியில் முத்தியது அப்படின்னு அறிமுகம் கொடுத்து தான் அந்த கிளியை விடுறாங்க. அந்த கிளியிடமும் ஆண் கிளியிடமும் அந்த அம்மா சொல்லிடுது, இது வந்து ரொம்ப பக்தியில வந்து ரொம்ப ஊறி போன ஒரு கிளி, நிறைய பக்தி பாடல்கள்லாம் பாடும், நீ அதோட சேர்ந்தேன்னா உன்னுடைய குணங்கள் மாறும் அப்படின்னு சொல்லி. இந்த ஆண் கிளிக்கு அதை பார்த்ததும் ஒரு ஆவல், ஆசை, காதல் வருகிறது. ஆனால் அந்த பெண் கிளியிடம் போய் சொன்னா என்ன நினைக்கும்னு தெரியல. அதை வேற ரொம்ப பில்டப் பண்ணி சொல்றாங்க, பக்தியில வந்து ஊறி போனது அப்படின்னு. பொதுவா பக்திக்கும் காதலுக்கும் ரொம்ப தூரம், இல்லறத்துக்கும் துறவரத்துக்கும் தூரம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி அந்த கிளியும் நினைக்கிறது. அப்போ மெது மெதுவா அது ஆடுது பாடுது, அதோடைய செயல்களை எல்லாம் வித்தியாசமா அந்த கிளியை எப்படியாவது கவரணும் அப்படின்னு புதுசு புதுசா செய்யுது. அந்த ஒரு வழியா அந்த பெண் கிளியிட்ட போய் சொல்லிடுது, எனக்கு வந்து உன் மீது ஒரு ஈர்ப்பும் காதலும் வருகிறது, அதை சொன்னா நீ தப்பா எடுத்துப்பியோ அப்படின்னு நினைச்சேன், உன்னுடைய பக்தியை நான் ஒன்றும் தொந்தரவு பண்ணிடலையே அப்படின்னு அந்த ஆண் கிளி கேட்குது. அப்போ அந்த பெண் கிளி சொன்னதாம், அட முட்டாளே, உன்னை சந்திப்பதற்காக தான் நான் பக்தியே செய்தேன். அந்த பெண் கிளி என்ன செஞ்சிருக்குன்னா பக்தி பண்ணிட்டே இருக்கு, இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறது. பிரார்த்தனைக்கு நோக்கம் என்ன என்பது தனக்கு ஒரு துணை வேணும் என்று என்றுதான். அந்த துணையிடமே அந்த சுவாமிஜி கொண்டு விட்டதற்கு நன்றி சொல்லி தான் அந்த கிளி வந்து பிரார்த்தனை பண்ணிருக்கு.
இந்த ஆண் கிளியும் தன்னுடைய கொச்சை சொற்களை எல்லாம் விட்டுட்டு, ஏன்னா இது ஒரு ஏக்கத்துல தான் அந்த கொச்சை சொற்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்கு, தனக்கு ஒரு துணை இல்லை என்ற ஏக்கம். கடைசியாக ஓஷோ அவர்கள் சொல்லுவார், இது கொச்சை சொற்களை சொன்னது, அது பக்தி பாடல்களை பாடியது, இரண்டுமே ஒன்றுதான், நோக்கம் ஒன்றுதான். ஆனா வெளியே இருந்து பார்க்குறப்போ இது ரொம்ப தெய்வீகமானது அப்படின்னு தோணும், இது ரொம்ப இழிவானது அப்படின்னு தோணும். ஆனா இரண்டுக்குமே நோக்கம் ஒன்றுதான், இரண்டுமே செயல்தான், இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு ஓஷோ சொல்லுவார். இதிலிருந்து என்ன நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்முடைய பக்தி எப்படி இருக்கிறது, நம்முடைய இலக்கு என்னவாக இருக்கிறது. பக்தி என்றால் ஆன்மீகம் என்றால் நம்முடைய இலக்கு ஆன்மீகத்தை அடைவதா? இல்லை. உலகியல் வாழ்க்கையில் எது இன்பம் என நினைக்கிறோமோ அதை அடைவதற்கு பக்தியை ஒரு கருவியாக வைத்திருக்கிறோமே தவிர்த்து நாம் உண்மையாக பக்தி செய்யவில்லை. உண்மையான ஆன்மீகம் என்ன என்பதையும் நாம் உணரவில்லை. நம்ம நம்முடைய தேவைக்காக நாம் ஏதோ ஒரு கருவி போல ஆன்மீகத்தை பயன்படுத்தி கொள்கிறோம். இங்கு சரி தவறு என்ற இரு நிலைகள் கிடையாது. இன்னும் ஒன்று, இறைவனை கருணை வடிவானவன், அன்பு வடிவானவன் என்று சொல்வதற்கு காரணம், அன்பும் கருணையுமாக இருந்தால்தான் இறைவனுக்கு பிடிக்கும். அப்படி நாம் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான். உண்மையாகவே இறைவன் உண்மையானவன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று மூத்த தமிழன் சொல்வது போல, கணியன் பூங்குன்றனார் சொன்னது போல, இறைவன் ஒரு உண்மையானவன், சரியான நீதிபதி. யாருடைய செயலுக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பவன். கருணை கொண்டு தீது செய்தவருக்கு நன்மையும் நன்மை செய்தவருக்கு நன்மையும் அவன் கொடுப்பதில்லை. யார் எதை செய்தார்களோ அதை அவர்களுக்கு திருப்பி கொடுக்கிறான். அப்படி என்றால் அவன் நீதிபதி, அவன் உண்மையானவன், கருணையானவன், அன்பானவன், எல்லாத்தையும் கடந்து அவன் மெய்யானவன். ஆன்மீகம் என்பதை என்னவென்று உணர்ந்து அறிந்து தெளிவோம். நன்றி, வணக்கம்.